பாகிஸ்தானிய படையினரால் சிறைப்படுத்தப்பட்ட இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவர் இன்று இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கையின் அடிப்படையில் இவர் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்திய நாட்டின் எல்லைப் பகுதியில் பணியில் ஈடுபட்டிருந்த போது பூர்ணம் குமார் ஷா என்ற பஞ்சாபின் படை வீரரே கடந்த இருபது நாட்களுக்கு முன்னர் பாகிஸ்தானிய படையினரால் கைது செய்யப்பட்டார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தவறுதலாக pakistan எல்லையில் உள்ள ஜலக் தோனா என்ற பகுதிக்கு சென்ற போது பாகிஸ்தானிய இராணுவத்தினரால் அவர் கைது செய்யப்பட்டார். இதன் பின்னர் pakistan உக்கும் இந்தியாவுக்கும் இடையில் மோதல் நீடித்து வந்ததால் இவர் விடுதலை செய்யப்படவில்லை. எனினும் தற்போது இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையில் மோதல் தவிர்ப்பு கடைபிடிக்கப்படுவதால் இவரை பாகிஸ்தானிய அதிகாரிகள் விடுதலை செய்துள்ளார்கள். இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று இன்று முற்பகல் பத்து மணிக்கு வாகா எல்லை வழியாக இந்த இந்திய படை வீரர் இந்திய அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டார். எதிர்வரும் பதினேழாம் தேதி மீண்டும் ஆரம்பமாக உள்ள ஐபிஎல் போட்டிகளின் பின்னர் இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி பங்கேற்கவிருக்கிறது. இந்த டெஸ்ட் தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு முக்கியமான டெஸ்ட் தொடராக அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்திய அணி டெஸ்ட் தொடரை இழந்திருந்தது. எனவே அதனை மீட்டெடுக்கும் பொறுப்பு தற்போது இந்திய அணியிடம் ஒப்படைக்கப்பட்டுகிறது. அந்த வகையில் தற்போது ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி, அஸ்வின் போன்றோர் விலகிய நிலையில் இந்திய அணியில் புதிய முகங்கள் சேர்க்கப்படவிருக்கின்றன. குறிப்பாக சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் சிறப்பு பந்து வீச்சாளராக செயற்பட்டு வரும் அர்ஷ்தீப் சிங் டெஸ்ட் அணியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடதுகை பந்து வீச்சாளரான அவர் டெஸ்ட் போட்டிகளில் சேர்த்துக் கொள்ளப்படுவது இதுவே முதல் தடவையாகும். அதே நேரம் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோருக்கு பதிலாக புதிதாக துடுப்பாட்ட வீரர்களை களமிறக்குவது தொடர்பாகவும் அணியின் தலைமை தற்போது ஆலோசித்து வருகிறது. பெரும்பாலும் அணியின் தலைமை பும்ராவுக்கே வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.